ஆ செல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ டாக்டர், இதுதான் வந்து கேஸ். இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ கிட்டத்துலேருந்து எங்கிட்ட ஒய்ஃபு காது கேட்குது இல்லை டாக்டர். ஆ ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு வந்து இப்போ ஒய்ஃபை வெளியே நிற்கிறா. இல்லை ஒய்ஃபை கூட்டிக்கொண்டு வரல, இந்த செய்தி ஒய்ஃபுக்கு தெரியா. சும்மா சாரி ஒய்ஃபுக்கு உங்களுக்கு காது கேட்கலன்னு சொல்லி எனக்கு சென்னாவோட மனசு கொஞ்சம் அப்செட் ஆகுமே, நான் மனசு உடஞ்சி போய்த்துடுமே. அப்படி நான் ஒய்ஃபுக்கு அப்செட் ஆகிறதுக்கு இந்த ஒன்றுமே செய்தலை. அவங்களோட உமாக்கிட்டே நான் கல்யாணம் பிடிச்சி இங்கே வீட்டுக்கு கூட்டி போகிறக்குள்ள கண் கலங்க வைக்காமல் அவங்களோட மகளை நான் பார்த்துக்கொள்வேன். அவங்களோட உமாட்டையும் வாப்பாட்டையும் சொல்லிட்டு வந்த சுட்டி வெங்காயம் உண்டாலும் வெட்ட கொடுக்கல டாக்டர். அவ்வளோ இறக்கமாக நான் ஒய்ஃபை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த அதுதான் எனக்கு உங்களுக்கு காது கேட்குறல்லன்னு சொல்லிறத கொஞ்சம் செல்றதுக்கு அப்செட். இந்த அதுக்கு என்ன சரி ஒரு சிஸ்டம் உண்டு இல்லையா, ஒரு பெட்ஷீட் உண்டு சரி இல்லையா ஃபிட் பண்ணுறதுக்கு ஒய்ஃபுக்கு? அப்படி சிஸ்டம் வந்து சொன்னால் இல்லை, ஒய்ஃப்ட்ட காதை செக் பண்ணி பார்க்கணுமே நாங்கள் எந்த நடந்திக்கிற சொல்லி. இப்படின்னா டாக்டர், நான் தூரத்துலேருந்து ஒய்ஃபுக்கு பேசினா ஒய்ஃப் அதுக்கு ஒரு நாளும் பதில் தாரலை. நான் கிட்டே போய்த்து பேசணும் அவருக்கு பதில் தரத்துக்கு. இப்படி நார்மலாக உங்களுக்கு அப்படி இப்போ எனக்கு விளங்குது. இப்போ உங்களோட பிரச்சனை விளங்குது. நீங்கள் ஒய்ஃப்ட்ட மேலே வச்சிக்க லவ் எனக்கு விளங்குது. இனி எங்களுக்கு இப்படி ஒன்று செய்யலும் சரியா. இப்போ எங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸை கொஞ்சம் நாங்கள் விளங்கெடுத்துக்கொள்ளுமே. டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் என்ன சொன்னால் டிஸ்டன்ஸ் சொன்னால் அந்த காது கேட்குற தூரம். ஆ நீங்கள் இப்படி செய்யுங்க. நீங்கள் வந்து இப்போ ஒய்ஃப் நிற்கக்குள்ள ஒரு அளவு தூரத்துலேருந்து ஒய்ஃப்கிட்ட கேளுங்க, நீங்கள் இன்றைக்கி சமையல் எந்தேன்னு கேளுங்க. அதுக்கு அவ காது கேட்காம பதில் தராட்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிட்ட போகும், ஐம்பது மீட்டர் மட்டும் கிட்ட போய்த்து மறுபடியும் கேளுங்க இன்றைக்கு எந்த சமையல்னு. அதுக்கும் அவள் ரிப்ளை தராட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா கிட்ட போங்க, ஒரு பத்து மீட்டருக்கு மாதிரி கேப் ஒன்றில் வச்சு பேசி பாருங்க. அந்த டைமுக்கு ஒய்ஃபுக்கு காது கேட்குறேன்டா அப்போ தூரத்துலேருந்து பேசுகிறேன் சரி வந்து சரி எங்களுக்கு அது ஒரு ஒரு முடிவுக்கு வரையல. அப்புறம் எங்களுக்கு ஒய்ஃபை காட்டாமல் சரி ஒரு செஞ்சு மெஷின் ஒன்றை போட்டு பார்க்கலும். நீங்கள் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்களே சரியா? சரி டாக்டர், இப்போ எனக்கு விளங்கினது. ஒரு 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 நூறு மீட்டர் ஒரு எழுபது மீட்டருக்குள்ளே வச்சு ஒய்ஃபோட பேசிய அதுக்கு ரிப்ளை வராட்டி இன்னும் கொஞ்சம் கிட்ட போய்ட்டு பேசுகிறேன் ஐம்பது மீட்டர், அதுவும் வராட்டி ஒரு இருபது மீட்டர் பத்து மீட்டர் அப்படி கிட்ட போய்த்து பேசி பார்த்து எந்த அளவுல ஒய்ஃபு காது கேட்குறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு இதாகி கொண்டு வாரேன் டாக்டர். அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணேலுமே டாக்டர். ஆ என்ன செய்தி, எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஒய்ஃபுக்கு காது கேட்காத டிஸ்டன்ஸ் எவ்வளோ டாக்டர்? நேற்று நான் ஒய்ஃபுக்கிட்ட போய்த்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் ஒன்றை வச்சு பேசி பார்த்தேன். அப்பட்ட சிரி டாக்டர் சொன்ன மாதிரியே குசினியிலே நிற்கியா. இது தூரம் ஓகேனா, இந்த டிஸ்டன்ஸ் ஓகே. இப்போ தீர்ந்து கேட்டு பார்க்கும் பெஸ்ட்டுக்கு வாய்ப்பு. ஏய் இன்றைக்கு சமையல் எந்த சமையல்? இன்னும் கொஞ்சம் கிட்ட போய்த்து பார்க்கணும்.
இது ஓகே. ஏய், இன்றைக்கு சமையல் எத்த சமையல்? கிட்ட போயிட்டு வா. இடம் தான் ஓகே. ஏய், இன்றைக்கு சமையல் எத்த சமையல்?
எத்தனை பையனம்பா சொல்லிய பருப்பும் கிழங்கும் முட்டையும்னு சொல்லி உங்களுக்கு காது கேட்கலையா? நீங்கள் மூணு பையனும் கேட்டால் மூணு பையனுமே நான் சொன்னேன்.
ஒரு அடிக்கே டாக்டர் அப்படி சொன்னே டாக்டர். பார்க்க போனாக்கா ஒய்ஃபுக்கு இல்லை காது கேட்குறல்ல, உங்களோட மெஷின் போடணும் உங்களுக்கு. ஓ டாக்டர், இதே மாதிரி தான் எங்கள் சமூகத்துலேயும் சில பேர் செய்த கூத்தெல்லாம் அவங்க செஞ்சுட்டு, ஆ செய்த தவறெல்லாம் அவங்க செஞ்சுட்டு, செய்த பிழையெல்லாம் அவங்க செஞ்சுட்டு மத்தாக்கண்ட மேலே பழைய சுமத்து அவங்க சார் இல்லை அவங்க இப்படி இவங்க இப்படி இவங்க இப்படின்னு எல்லா குத்தமும் அவனுமே இல்லை. அது மாதிரி தான் உங்களுக்கும் நடந்த வேலைனா.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.